இப்போ ரீசண்டாக வெளிவந்திருக்கக்கூடிய காதலிக்க நேரமில்லை திரைப்படம் எப்படி இருக்கு, அதை பத்தி தான் நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். தற்போது கிருத்திகா உதயநிதி இயக்கத்துல நித்யா மேனன், ரவிமோகன் நடிப்புல வெளிவந்திருக்கக்கூடிய காதலிக்க நேரமில்லை திரைப்படம் ரசிகர்களால ரொம்பவுமே கொண்டாடப்பட்டு வருதுன்னு சொல்லலாம். ஆக்சுவலி இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா சிம்பிளா சொல்றேன் கேளுங்களேன். நித்யா மேனன் காதலிச்சு கூடிய சீக்கிரத்திலே கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய தன்னுடைய காதலன் இன்னொரு பெண்ணோட இருக்கிறத பார்த்துடுறாங்க நித்யா மேனன். அதனால அந்த கல்யாணத்தையே நிப்பாட்டிடுறாங்க. ஆண்கள் எதற்கு குழந்தை பெத்துக்க தானே இருக்கிறாங்க, ஏன் அந்த வேலையை கூட அவங்க செய்யணும், செயற்கை கருத்தரிப்பு மூலமா நம்மளே குழந்தை பெத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க நித்யா மேனன். அதே நேரத்துல நம்ம ரவி பெங்களூர்ல காதல் தோல்வியால பல பெண்களிடமிருந்து வாழ்க்கையை போக்கிட்டு வராரு. பட் அவருடைய ஃப்ரெண்டு சொன்னாருன்றதுக்காக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்து அவருடைய ஸ்பெர்ம்ஸ் எல்லாம் இவரு சேர்த்து வச்சுட்டு வராரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது நித்யா மேனன் குழந்தைக்கான ஸ்பெர்ம் ஜெயம் ரவியோடதுன்ட்டு. ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் இந்த உண்மையை தெரிஞ்சிக்காமலே ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, இந்த விஷயம் இவங்களுக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. படத்தைய பத்தி நம்ம ஒரு சில விஷயங்களை பேசணும்னு பாத்தீங்கன்னா, கிருத்திகா உதயநிதி நித்யா மேனனோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இந்த படத்தை கொண்டு போறாங்க. நித்யா மேனனும் நீங்க எந்த ரோல் வேணாலும் எனக்கு கொடுங்க, நான் சும்மா பட்டையை கிளப்புவேன் அப்படின்ட்டு அடி தூள் கிளப்பியிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய ஆக்டிங் செம்மையா இருக்கு. இந்த ட்ரெண்ட் அடுத்த ஜெனரேஷன் பெண்களுக்கான ஒரு கதாபாத்திரம் அத்தனை அழகா இருக்குது. படத்துல பல இடங்களை துரு துருன்னு இருந்தாலும் தன் மகன் அப்பா யாருன்னு கேட்கக்கூடிய இடத்துல, மகன் வீட்டுல இருந்து வெளியேற போகக்கூடிய நேரத்துல, இந்த இடத்துல எல்லாம் ஃபுல்லா நித்யா மேனனோட ராஜ்யம் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க அவங்க ஸ்கோர் பண்ணிட்டாங்க. அடுத்து இன்னொரு பக்கம் பாருங்க, நம்ம ஜெயம் ரவி, இல்ல இல்ல ரவிமோகன், இப்பதான் அவர் ரீசெண்டா சொன்னாரு, இனிமே என்னை யாரும் ஜெய ரவின்னு கூப்பிடாதீங்க, ரவிமோகன் கூப்பிடுங்கன்ட்டு. ஸோ நம்ம ரவிமோகனை பார்க்கறதுக்கு எவ்வளோ ஹாப்பியா இருக்கு தெரியுமா? எவ்வளோ நாள் ஆயிடுச்சு இப்படி ஜாலியான ஒரு கேரக்டர்ல யதார்த்தமான நடிப்புல நம்ம ரவியை பார்த்து ஓடுதோ ஓடலையோ படம்ங்க, அதையும் தாண்டி ரவிக்கு இந்த படம் கண்டிப்பா மிக முக்கியமான படமா இருக்கும். ஜெயம் ரவி நண்பர்களாக வரக்கூடிய வினய் ஒரு தன்பால் ஈர்ப்பாளரா தைரியமா நடிச்சிருக்காரு. அவர் யோகி பாபு கலாய்க்க அவரும் அதை ஜஸ்ட் லைக் that அப்படின்ட்டே கொண்டு போயிறாரு. அதே நேரத்துல இந்த படம் டூ கே கிட்ஸ் தாண்டி அடுத்த ஜெனரேஷன் ஜென் ஆல்பாவிற்கான படம்னே சொல்லலாம். அத்தனை முற்போக்கான விஷயங்கள் இதுல இருக்கு. ஆனா அது எல்லாமே ஒரு சில ஆடியன்ஸுக்கான படமாவே இருக்கு. எல்லாரும் இந்த மாதிரி டைப்பான சப்ஜெக்டை ரசிப்பாங்களா அப்படின்றது தெரியல. பட் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குதான் சொல்றாங்க. நம்ம கிருத்திகா உதயநிதிக்கு பெரிய ஒரு வாழ்த்துக்களை சொல்லணும். எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த வந்து ஒரு படமா கொண்டு வந்து அது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இருக்க யங்ஸ்டர்ஸுக்கு ஏத்த மாதிரி கொண்டு போயிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ கிருத்திகா உதயநிதி அவங்களுடைய இடத்துல சிறப்பான வேலையை பண்ணியிருக்கிறாங்க. டெக்னிக்கலா படம் மிக வலுவாகவே இருக்கு. குறிப்பா படத்தின் ஒளிப்பதிவு அவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்கு. அதுலயும் பெங்களூர் இரவை அவ்வளோ அழகா காட்டியிருக்காங்க. ரஹ்மானுடைய இசை சொல்லவே தேவையில்லை. ஏற்கனவே பாட்டுலாம் ரிலீஸ் ஆயிட்டு அதெல்லாம் பட்டி தொட்டிலாம் பயங்கரம் பண்ணிடுச்சு.
ஸோ டோட்டலி இந்த படம் பற்றி நம்ம என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால இளைஞர்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த மாடர்ன் காதல் திரைப்படம் பழைய ரிதம் படத்தை ஞாபகப்படுத்தி ரசிக்க வச்சிருக்குன்ட்டு நிறைய பேர் அவங்களுடைய கமெண்ட்ஸை சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.